எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு குரூப் இருக்கும் இல்லைங்களா, வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணியும் விடுங்க. வெளியே சொல்ல முடியாத கழுத்தை நெரிக்கும் பிரச்சனைக்கும், எதிரிகள் சதித்திட்டம் முறியடிக்கும், கடன் காணாமல் போகும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அல்லது இரவில் இது மாதிரி எரியுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு சில விஷயங்களை நம்மளால் வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. நான் இப்போ வீடியோவில் சொன்ன உடனே நீங்கள் ஆமாம்மா எனக்கு உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஆமான்னு மட்டும் கூட கமெண்ட்ஸில் போடுங்க. ஏன்னா நம்ம அதை வெளியில் சொன்னால், ஏன்னா யாரோ ஒருத்தவங்க நம்ம டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இல்லை ஒரு சிலர் வந்து இந்த பிளாக்மெயில் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இல்லைன்னா கடன் பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா கழுத்தை நெரிக்கிற அந்த ஏதாவது ஒரு துன்பம் நமக்கு நேரிட்டுட்டே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை. அடுத்தது அந்த குடி குடிச்சிட்டு வந்து என் கணவர் என்னை இந்த மாதிரி டென்ஷன் படுத்துகிறாரு, என்னைய ரொம்ப சண்டை போடுறாரு, அப்புறம் வீட்டில் இருக்கவே முடியலமான்றவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு விடுதலையாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிற இந்த ரெமிடியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு இரவு முடிஞ்சால் 4:30 6 ராகு காலத்தில் இதை செய்யுங்க. அப்படி முடியலன்னா இரவு நேரத்தில். இப்போ நீங்கள் இப்போ குடிச்சிட்டு வராரு கணவர்னா அதை நீங்கள் செய்யணுன்னா இப்போ இதுக்கு தேவை, முதல்லேருந்து நான் இதை மட்டும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவை வெள்ளை பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது வேப்ப எண்ணெய். இந்த வேப்ப எண்ணெயில் மகமாயே வசிக்கிறான்னு நினச்சிக்கோங்க. நிஜமாக சொல்கிறேங்க, இது நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. அந்த அங்காளம்மாவை நினச்சி நீங்கள் செய்கிறீங்களோ, இல்லை அந்த ஓம் சக்தி அம்மனை நினைக்கிறீங்களோ, சமயபுரத்து மாரியம்மன் நினைக்கிறீங்களோ, மாசாணி அம்மனை நினைக்கிறீங்களோ, மாசாணி அம்மனுக்கெலாம் போய் மிளகா அரைச்சி அந்த எதிரியோட தொந்தரவு தாங்க முடியாமல் மிளகா அரைச்சி தடவிட்டு வந்துடுவாங்க. அதுக்குன்னே ஒரு இடம் இருக்குது, காஞ்ச மிளகாயாக விற்கும் மாசாணி அம்மன் கோயிலில். அந்த மிளகாயை வாங்கி நம்ம கையாலேயே அரைக்கணும், அம்மி அதுக்குன்னு இருக்கும். அரைச்சி அவங்க சொல்கிற ஒரு இடத்துல அதை நம்ம தடவிட்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும், எதிரியால் எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த நம்மளுக்கு அந்த டென்ஷன், கருப்பு பென்னு வேணும் அதுக்கு இல்லைங்களா. அதுக்கு முக்கியமாக கருப்பு பென்னு எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பென்னு ரொம்ப முக்கியம். இப்போ அந்த வேப்பெண்ணெய் ஒரு சின்ன டப்பாவில் ஊற்றி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த டப்பாவில் தொட்டு தொட்டு நீங்கள் என்ன பிரச்சனையோ, உங்களுக்கு யாரால் பிரச்சனை, அவங்க பேரை எழுதுங்க. நான் வந்து பிரச்சனைன்னு மட்டும் எழுதுகிறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகுன்றதுனால சிம்பிளாக எழுதணும் தான் நினைக்கிறேன். அது இருந்தாலும் எழுதி காட்டணும்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு எழுதி காட்டுறேன். பிரச்சனை எழுதலாம், கடன் எழுதலாம், அடுத்தது பார்த்தீங்கன்னா குடி, அது எழுதலாம். இல்லை உங்கள் அக்கம் பக்கம் இருந்துக்கிட்டு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்கம்மா, என்னால் வாழ்க்கையே வாழ முடியுமான்னு தெரில, இப்போ தான் ஒரு வீட்டை விட்டுட்டு இன்னொரு வீட்டுக்கு வந்தேன், அந்த வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, மேலேருந்துன்னு ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம். வேலையில் போனால் வேலையில் நம்மளை ஒரு மாதிரி தப்பான பார்வை பார்க்கறது, தப்பாக நம்மளை ஃபோட்டோ எடுத்து வச்சிக்கின்னா அதை வந்து பிளாக்மெயில் பண்ணுறது, வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள் நிறையா இருக்கும். சில பேர் தெரியாமல் ஒரு சில தப்பை செஞ்சிருவீங்க, அது வந்து நம்ம வெளியே சொல்ல முடியாது, அதுலேருந்து நம்ம வெளியில் வந்தாகணும். இப்போ அந்த அதெல்லாம் அவங்க எல்லாமே நம்மளுக்கு எதிரிகள் தான். அந்த எதிரிகள் சதி திட்டம் முறியடிக்கப்படும். இதை நம்பிக்கையோடு நீங்கள் காளியம்மனை நினச்சிக்கிட்டு, ஏன் நான் சாயங்காலம் ராகு காலத்தில் செய்யுங்கன்னு சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற காளியை நினச்சிக்கோங்க, திருவகர வக்ரகாளியை நினச்சிக்கோங்க, திருவக்கரை காளியம்மன், சாரி வக்ரகாளின்னு சொல்லிட்டேன், திருவக்கரை காளியம்மனை நினச்சிக்கோங்க, இல்லைன்னா திருச்சியில் இருக்கிற வெகாளியம்மனை நினச்சிக்கோங்க. எந்த காளியை வேணாலும் உங்கள் நீங்கள் நினச்சிக்கிட்டு இதை நம்ம வீட்டில் செய்யலாம், நம்ம வீட்டு பாத்ரூமில் எரிக்கலாம், இல்லைன்னா மொட்டை மாடியில் போய் செய்யலாம், இல்லைன்னா தெருவில் ரோட்டில் வந்து இதை நீங்கள் செய்யலாம். ஆனால் இது எழுதும் பொழுது நம்ம வீட்டை அந்த கேஸ் அடுப்பு இருக்கும் இல்லைங்களா, அங்கேயே கவுண்டர் டாப் மேலே வச்சு எழுதலாம், இல்லை பூஜை அறையில் உட்காந்து எழுதலாம். இப்போ நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் வரும், என்னென்னா நாளைக்கு அசைவம் சாப்பிட்டுடுவோமே, இதை நம்ம செய்யலாமா? ஏன்னா காளியை நினச்சி நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் இல்லை சமைச்சிருந்தாலும் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமான உடம்போட, நம்ம உடம்பு சுத்தம்தான், மனசு சுத்தமாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் நான் சொன்னேன் இல்லைங்களா, கடன் எழுதலாம், குடி எழுதலாம், பிரச்சனையை எழுதலாம். சின்னதாக கூட அந்த எழுத்து வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியணும்னு அவசியம் கிடையாது. அந்த எண்ணெயால், வேப்பெண்ணெயால் நம்ம எழுதுகிறோம், அவ்வளோதான் விஷயமே. அம்மானாலே அங்காளம்மானாலே காளி தான். இப்போது அதில் சித்தர்கள் பயன்படுத்திய மூலிகைகள் ஒன்று வெண்கடுகு. இந்த வெண்கடுகு தூபம் போட்டாலே வீட்டில் அந்த செய்வினை கோளாறு எல்லாமே நீங்குன்னு சொல்லுவாங்க. யாராவது நமக்கு செய்வினை செஞ்சு நம்ம வீட்டுக்கு அனுப்புகிறாங்கன்னா அந்த வெண்கடுகு தூபம் போட்டுட்டு வந்து இருந்தாங்களே அந்த செய்வினையை அடித்து விரட்டுமா. அப்போ நம்ம இது சுலபமான விஷயம். வெண்கடுகை ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு 3 தரம் எடுத்து நான் அதில் வச்சேன். அதுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை வச்சுருக்கேன். நம்ம எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் ஒரு 11 ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கி போய் நீங்கள் எந்த அம்மன் கோயில் வாசப்படியாவது ஏற்றிட்டு வாங்களேன், உங்கள் கஷ்டம் கரையுங்க. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. இந்த மாதிரி ஒரு சட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சட்டி உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தரையிலே கூட ஏற்றலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது எனக்கு எங்கள் வீட்டில் நான் வீட்டில் வச்சு ஏற்றி காட்டுறதுனால இந்த சட்டி நான் வச்சு ஏற்றுறேன். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்ம இந்த சட்டி இல்லையே, நம்மகிட்ட இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இல்லையேன்னு கவலைப்படாதீங்க.
இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அவங்க பேரை எழுதுங்க. அவங்களுடைய அந்த அவங்க என்ன உங்களை டென்ஷன் படுத்துகிறாங்களோ அதை சொல்லுங்கள் திரும்ப திரும்ப. எனக்கு இந்த மாதிரி டென்ஷன் படுத்துகிறாங்க, எனக்கு கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை இருக்குது, அம்மா காளி தேவி தாயே என்னை இதிலிருந்து விடுதலை பண்ணிடு, என்னை இந்த பிரச்சனையிலேருந்து நீக்கிடு. நிஜமாக சொல்கிறேங்க, எழுதி கூட வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்கள் வீட்டுக்கிட்ட வேப்ப மரம் இருந்ததுன்னா வேப்ப மரத்துக்கு அடியில் கூட இதை எரிக்கலாம். வேப்ப மரத்துக்கு கீழே போயிட்டு இதே மாதிரி எழுதி, ஏன்னா திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தாங்க துணை. நம்மளால் பணம் கொடுத்து ஒரு இடத்துல போய் ஒருத்தருக்கு எதனா பண்ணு அதை பண்ணு நம்ம சொல்கிறத விடவே இதை மாதிரி தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிருவோம். தெய்வம் நின்று கொள்ளும்ன்றாங்களே, இப்போவே காட்டுது. இப்போல்லாம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் யாராவது ஒருத்தவங்க காட்டு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே உடனே அடுத்த செகண்டே நம்மளுக்குலாம் இப்போ காட்டுது. அதனால் உங்களால் அந்த சொல்ல முடியாத பிரச்சனை இருந்ததுன்னா இதை எழுதி இதை மாதிரி நீங்கள் அந்த வெண்கடுகு, ஏன்னா வெண்கடுகு அப்பேற்பட்ட ஒரு பொருள். அதை நீங்கள் நான் தூபம் போடுறீங்க இல்லைங்களா, அந்த தூபத்தில் கொஞ்சம் வெண்கடுகு போடுங்க. அது ஒரு மாதிரி மனம் வரும். இப்போ அது எரியும் போது படபடபடன்னு வெடிக்குது. எனக்கு அந்த மாதிரிலாம் எடிட்டிங் பண்ண தெரியல, அந்த சவுண்டை மட்டும் எடுத்து அதில் வச்சு பண்ண தெரியல. அதனால் உங்களுக்கு நான் பேசியே உங்களுக்கு நான் போட்டுடுறேன். என்னால் வீடியோ ஃபோனில் எடுத்து நான் உங்களுக்கு இதை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இதை நம்பிக்கையோட அம்மா சொல்கிறாங்க, இதை நான் நம்பி செய்கிறேன். எனக்கு இந்த கழுத்தை நெரிக்கிற பிரச்சனை, என்னை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னால் வெளியே சொல்ல முடியல, என் கணவர்கிட்ட சொல்ல முடியல, கணவருக்கு தெரியாமல் இந்த நகையை கொடுத்துட்டேன், கணவருக்கு தெரியாமல் பணத்தை கொடுத்துட்டேன், எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் நான் இந்த வேலையை பண்ணிட்டேன், அவங்க அதுலேருந்து நான் வெளியே வரணும் அப்படின்ற மனசில் அந்த பாரத்தை எல்லாம் தூக்கி இறக்கி இதில் வைங்க. வாரம் வாரம் இதே மாதிரி செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை அந்த தடைகளை உடை தெரியற நாள், ஞாயிற்றுக்கிழமை முடியலன்னா செவ்வாய்க்கிழமை கூட செய்யலாம். செவ்வாய்க்கிழமை மதியம் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை நினச்சும் இதை செய்யலாம், காளியாத்தாலை நினச்சும் செய்யலாம். முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சதுன்னா திருவகர காளி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, திருச்சியில் இருக்கிற வெக்காளி அம்மனுக்கு போயிட்டு வாங்க, மாசாணி அம்மன் கோவிலுக்கு ஒரு நாள் போயிட்டு வாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு இதுலேருந்துலாம் நான் வரேன்னு வேண்டிக்கோங்க. இதை நான் செய்கிறேன், எனக்கு இதுலேருந்து நான் விடுதலை கிடச்சிடணும் எனக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. ஒரு நாள் மாசாணி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். ஏன்னா எதிரிகளின் சதி திட்டத்தை முறியடிக்கக்கூடிய ஒரே தாய் அவள் தான். அந்த மிளகாயை அரைச்சி தடவுறாங்க பாருங்க, அவங்க எவ்வளோ மனவேதனையில் இருந்தால் அவங்க கை எரிய எரிய அந்த மிளகாயை அரைச்சி அந்த ஒரு இடத்துல தடவை சொல்கிறாங்க. அப்போ அந்த எதிரிகளோட சதியை முறியடிக்கிறதுக்கு தான் அது. நாம் ஒன்றும் அவங்களுக்கு தீங்கு செய்யலை, கெட்டது செய்யலை. கெட்டது யாருக்குமே நம்ம செய்யக்கூடாது. நம்மளுக்கு யாரும் தொந்தரவு கொடுக்காம இருக்கணும்னு தான் நம்ம வேண்டிக்கிறோம். நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துறன்னு சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன்.